அர்ச். அல்போன்சுஸ் லிகோரி மேற்றிராணியார் கி. பி. 1787. அல்போன்சுஸ் லிகோரி கல்விசாஸ்திரங்களை படித்து தமது 16ஆம் வயதில் சாஸ்திரி என்னும் பட்டம் பெற்று நீதிமன்றத்தில் உத்தியோகத்தில் அமர்ந்தார். பிறகு உலக வாழ்வின் வெறுமையை இவர் உணர்ந்து குருப்பட்டம் பெற்று தேவ ஊழியத்தில் வெகு கவனத்துடன் உழைத்து வந்தார். தேவதாயார் மீது மிகவும் பக்தி வைத்து அவர்களுடைய மகிமையைப் பற்றி பிரசங்கங்களைச் செய்து அவர்கள் பேரால் புத்தகங்களை எழுதினார். பிறருடைய ஆத்தும இரட்சண்யத்திற்காக உழைக்கும்படி குருக்கள் அடங்கிய ஒரு சபையை ஏற்படுத்தினார். இவர் மேற்றிராணியாராக நியமிக்கப்பட்டு தமது சபை குருக்களுடன் ஊர் ஊராய்ச் சென்று பிரசங்கித்து பதிதரை சத்திய வேதத்தில் சேர்த்து பாவிகளை மனந்திருப்பினார். ஒரு நிமிடத்தையும் கூட வீணாய் செலவழிப்பதில்லை என்று உறுதிமொழி எடுத்து இடைவிடாமல் ஞான வேலையைச் செய்து வருவார். அநேக சிறந்த பிரபந்தங்களை உருவாக்கி எதினால் வேதசாஸ்திரி என்று பெயர் பெற்றார். இடைவிடாமல் ஜெபிப்பதுடன் மற்றவர்களும் ஜெபிக்கும்படி அறிவுரை கூறுவார். ஜெபத்துடன் அருந்தவம் செய்து இரத்தம் வர தம்மை அடித்துக் கொள்வார். கடைசி காலத்தில் வியாதியால் துன்பப்பட்டு திவ்ய பலிபூசை செய்ய இயலாமையால் நாள்தோறும் திவ்ய நன்மை வாங்கி தமது 91வது வயது நடக்கும்போது அர்ச்சியசிஷ்டவராய் காலங் சென்றார். யோசனை: நாமும் காலத்தை வீணாய் போக்காமல் நமது கடமை அலுவல்களை பிரமாணிக்கமாய்ச் செய்து நமது ஆத்தும வேலையையும் கவனிப்போமாக.